அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலத்த காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்கும்போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஃபீஹா வ ஹைரமா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா மா உர்சிலத் பிஹி. இதன் பொருள், இறைவா, இதில் உள்ள நன்மையையும் எந்த நன்மைக்காக அனுப்பப்பட்டதோ அந்த நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இறைவா, இதன் தீங்கை விட்டும் எந்த தீங்கை கொண்டு வருவதற்கு இது அனுப்பப்பட்டதோ அந்த தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. பலத்த காற்று தொடர்ந்து வீசிக்கிட்டே இருக்கிறப்ப இதை கண்டிப்பாக ஓதுங்க. நமக்கு allah ஏதாச்சும் ஒன்று செஞ்சால் நம்ம தீமையினால் அது ஏற்பட்டிருக்கும், இல்லாட்டி அது நமக்கு சோதனையாக இருக்கும், அதுவும் இல்லைன்னா அது நன்மையாக அமையும். அதனால் allah கிட்ட தொடர்ந்து இதை துவாவை ஓதி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்ஷா allah allah இதை நன்மையாக்கி வச்சு மனிதர்கள் இல்லாத இடத்துக்கு allah இதை அனுப்பிடுவான்.